ஏலியன்கள் என்பது இந்த உலகத்தில் இன்றைய வரைக்கும் ஒரு மர்மமாக இருக்கின்ற விடயம். நீங்கள் எல்லாருமே நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருப்பீங்க ஏலியன்கள் சம்பந்தமாக. குறிப்பாக அவர்களுடைய பறக்கும் தட்டுகளை நாங்கள் பார்த்த நாங்கள், அவர்களை நாங்கள் சந்தித்த நாங்கள், அவர்கள் இந்த பூமியிலே இருக்கின்ற பண்டைய மனிதர்களுடைய பாரிய மற்றும் அதிசயிக்கத்தக்க கட்டிட நிர்மாண பணிகளிலே அவர்கள் உதவினார்கள். மருத்துவ முறைகளை இந்த உலகத்திற்கு அறிமுகம் செய்தார்கள் என்றெல்லாம் நிறைய கதைகள் இருக்குது ஏலியன்கள் சம்பந்தமாக. ஆனால் இந்த கதைகள் எல்லாமே ஒரு இடத்திலே பொய்யாக்கப்படுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், இந்த கதைகளை இந்த விஞ்ஞான உலகம் என்பது நம்ப மறுக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், நம்பத்தகுந்த எந்த விதமான ஆதாரங்களையும் கொண்டிருக்காத, குறிப்பாக பெரும்பாலும் அவ்வப்போது அந்தந்த இடங்களிலே உருவாக்கப்படுகின்ற அல்லது இட்டுக்கட்டப்பட்ட கதைகளாகத்தான் இந்த ஏலியன்கள் குறித்த கதைகள் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலிலே தற்போது அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் ஒரு புதிய ஆய்வறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அந்த ஆய்வறிக்கை என்ன சொல்லுகின்றது என்று சொல்லி சொன்னால், மனிதர்களோடு மனிதர்களாக ஏலியன்கள் வாழலாம் என்பதுதான் அந்த ஆய்வறிக்கையினுடைய சாராம்சம். இது சாத்தியமா? இதனுடைய இந்த ஆய்வறிக்கையினுடைய தாற்பயம் என்ன? அவர்கள் அந்த ஆய்வறிக்கையிலே குறிப்பிடுகின்ற மேலதிக விடயங்கள் என்ன என்பது குறித்து தான் இந்த பதிவிலே பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Jztamil A2Z. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அதற்கு முன்னர் நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்து முழுமையான வீடியோ பதிவுக்குள்ளே போவோம். அமெரிக்காவினுடைய ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கின்ற அந்த ஆய்வு அறிக்கையிலே அவர்கள் மிக முக்கியமாக குறிப்பிடுவது என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த உலகத்திலே மனிதர்களோடு மனிதர்களாக ஏலியன்கள் வாழலாம். அவர்கள் அவர்களுடைய இருப்பு மனிதர்களால் போக முடியாத நிலத்திற்கு கீழே, அதாவது பாதாளங்களிலே அவர்களுடைய இருப்பு இருக்கலாம், அல்லது நிலவிலே இருக்கலாம், நிலவிலே அவர்களுடைய இருப்பு இருக்கலாம். அவர்கள் சாதாரணமாக இந்த உலகத்துக்கு மனிதர்களை போன்று மனிதர்களாக இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்பதுதான் அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்களின் தொகுப்பாக இருக்கும்.
குறிப்பாக நாங்கள் ஏற்கனவே புராண கதைகளிலே, ஒரு செவி வழி கதைகளிலே கேள்விப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த உருமாறும் மனிதர்கள், உருமாறும் பாம்புகள், இப்படி நிறைய கதைகள், இப்படி நிறைய நாங்கள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே அவ்வளோ கதை இருக்கும். நாங்கள் அவ்வளோ கதையில் கேள்விப்பட்டிருப்போம். இப்படி உருமாறுகிற மனிதர்கள், நேரத்துக்கு நேரம் உருமாறுகின்ற பாம்புகள், மனிதர்களாக மாறுகிற பாம்புகள், பறவைகளாக மாறுகிற பாம்புகள் என்றெல்லாம் நிறைய கதைகளை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒரு செவி வழி கதைகள், புராண கதைகளிலே கூறப்பட்டது போன்ற ஒரு கதையை தான் இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கின்ற ஆய்வறிக்கையிலே கூறப்பட்டிருக்கின்றது என்பது வந்து ஒரு நகைப்புக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது என்று சொல்லி சொன்னால், அவர்களுடைய ஆய்வு அறிக்கையினுடைய முடிவிலேயே வந்து இவை ஆதாரபூர்வமாக நிரூபிக்கப்பட முடியாதவை, நிரூபிக்கப்படாதவை என்பதை அவர்களை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக அண்மையிலே மெக்சிகோ நாட்டிலே ஏலியன்களுடைய கண்காட்சி என்று ஒன்று நடத்தப்பட்டது. நீங்கள் அனைவருமே அந்த விடயத்தை ஊடகங்கள் வாயிலாக அறிந்திருக்கக்கூடும். அந்த கண்காட்சியிலே வந்து ஏலியன்களுடைய இறந்து போன ஏலியன்களுடைய உடல்கள் என்று சொல்லி இரு உடலங்கள் வைக்கப்பட்டன. ஆனால் அவை ஏலியன்களுடைய உடல்கள் அல்ல என்று சொல்லி விஞ்ஞானிகள் தீர்க்கமாக மறுத்தார்கள், அறுதியாக மறுத்தார்கள். அது வந்து ஏலியன்களுடைய உடல்களாக இருக்காது, இருக்க வாய்ப்பில்லை என்று. இவ்வாறு வந்து ஏலியன்கள் மீதான அல்லது இந்த உலகத்துக்கு வெளியிலே இருக்கக்கூடிய உயிரினங்கள், மனிதர்களை ஒத்த உயிரினங்கள், அறிவாலே உயர்ந்த உயிரினங்கள் தொடர்பிலே நம்பிக்கை கொண்டவர்களுடைய எண்ணிக்கை என்பது இன்று இந்த உலகத்திலே மிக உச்ச அளவிலே இருக்கின்றது. குறிப்பாக இந்த ஏலியன்கள் தொடர்பான ஆராய்ச்சியிலே அதிகளவானவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நாசா கூட இந்த விடயத்திலே ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. எது எவ்வாறாக இருந்தாலும் ஏலியன்கள் என்ற விடயம் வந்து, அதாவது வேற்று கிரக உயிரினங்கள் தொடர்பான விடயம் என்பது இன்றளவும் நாங்கள் திரைப்படங்களிலே பார்த்து ரசிக்கக்கூடிய அல்லது தொகுப்புகளிலே, ஆவணப்படங்களிலே, அது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டிருப்பவர்கள் கூறுகின்ற கதைகளிலே அல்லது இந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் வெளியிட்டது போன்ற அறிக்கைகளிலே பார்க்கக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றது. அது வந்து இன்னும் வந்து ஒரு நிரூபணமற்ற விஞ்ஞான உலகம் உறுதியாக நம்புவதற்கு தயாரில்லாத விடயமாக இருக்கின்றது என்பதுதான் நிதர்சனம். நாளை மேலும் ஒரு வீடியோ பதிவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.